அன்பே சிவம். ஸ்ரீ காகபுஜண்டர் பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும். பாடல் இருபத்தெட்டு. வாத பித்த சிலேத்துமம். ஆகாத பிராணனுடன் பித்தங்கூடில் அது கணக்கு எத்தனை என்றெண்ணிப் பாரீர். சாகாத பிராணனது தடையார் சேத்மம் தான் மறைக்க எத்தனை என்றெண்ணிப் பாரீர். வாகாத வாதமது இடுப்பின் கீழே வளநீரா முடியறியார் கருவி தோணார். சோகாதார் கண்டு கொள்வார் சேத்மம் கோழை விரைந்திருகி கட்டிவிட தடையதாச்சே. உடம்பில் பிராணனுடன் பித்தம் அதிகம் சேர்ந்தால் ஆகாத நோய்கள் கணக்கில்லாமல் வந்து சேரும். அதனால் வரும் துன்பங்கள் எத்தனை எத்தனை என்பதை எண்ணி பாருங்கள். சாகாத ஆன்மா உள்ள உடம்பில் சேத்துமம் என்னும் சளியினால் ஏற்படும் நோய்களால் தடை ஏற்பட்டு உயிர் உடம்பை விட்டு போனவர்கள் எத்தனை கோடி என்பதை எண்ணி பாருங்கள். வாதமெனும் இடுப்பின் கீழே சேர்ந்து போனால் வாத நோய் ஏற்பட்டு வாழ்நாள் முழுதும் துன்பமடைவார்கள். இதனால் வாழை நீராக நின்ற பொருளை அறிய மாட்டார்கள். அதனால் அவர்களுக்கு உயிர்கருவியை உணர முடியாது. கருவியை அறிந்து வாசி பழக்கத்தில் சோர்வடையாமல் பயிற்சி செய்யும் யோக ஞானிகள் இம்முப்பிணிகளையும் கண்டுகொண்டு அகற்றுவார்கள். சேத்துமம் எனும் கோழையே விரைந்து இறுகிப்போய் இறங்கி நெஞ்சில் கபம் கட்டி சுவாசத்திற்கு தடையாகி உடம்பை விட்டு உயிர் போகின்றது என்பதை அறிந்து கொள். பாடல் இருபத்தொம்போது. ஆச்சப்பா பித்த நீரே ஏதென்றாக்கால் அலைகின்றேன் உண்ட நீர் தலைமேலேறும். பூச்சப்பா முன்னோர்கள் மனதில் கண்டார் பொய்யில்லை தெரிந்த மட்டும் சொன்னார் நல்லோர். ஏச்சப்பா சொல்லாதே அறிவில்லாத படுமடையர் வேறு வேறு சொல்வார் அறிவில்லாமல். பேச்சப்பா இதை அறிந்தால் உனக்கே கிட்டும். பெரும் பிழையை தள்ளிவிட்டு உற்று நோக்கே. உடம்பில் உள்ள பித்த நீர் ஏதென்று சொல்லுகின்றேன் கேளப்பா. நாம் உண்ட உணவுடன் நீர் சேர்ந்து பித்தமாகி அது பித்தப்பையில் சேரும். அதன் உஷ்ணத்தால் காற்றுடன் சேர்ந்து தலை மேல் ஏறும். அதனால் பல நோய்கள் ஏற்பட்டு உடலுக்கு கேடு நேரிடும். இந்த வாத பித்த சிலேத்துமம் என்ற முப்பிணிகளும் மனமே காரணம் என்பதை கண்டு முன்னோர்கள் மனதை மெய்ப்பொருளில் நிலைநிறுத்தி சமமாக்க சொன்னார்கள். அது பொய்யில்லையப்பா. நல்லோர்கள் தங்களுக்கு தெரிந்த மட்டும் சொல்லி வைத்தார்கள். அறிவில்லாத படுமடையர்கள் இதையெல்லாம் தெரிந்து கொண்டு என்ன பயன்? பணம் சம்பாதிக்க வழியுண்டோ என்று வேறு வேறு வழிகளை சொல்லி மெய்ப்பொருளை அறிய விடாது ஆக்குவார்கள். அந்த அறிவில்லாத பேச்சுக்களை கேட்டு ஏமாந்து போய்விடாதே. அறிவை அறிந்து நான் சொல்லும் பேச்சை கேள். இந்நூலில் நான் சொல்லியதையெல்லாம் அறிந்து கொண்டால் உனக்கு ஞானம் கிட்டும். நம் உடம்பில் பெரும் பிழைகளாக இருக்கும் வாத பித்த சிலேத்துமங்களை வாசியினால் சமப்படுத்தி வந்த வரும் நோய்களை யாவையும் தள்ளிவிட்டு தியானம் செய். உனக்குள் இருக்கும் ஈசனையே உற்று நோக்கு. கனவு விவரம் பாடல் முப்பது. நோக்கியே சொல்லுகிறேன் கனவின் செய்கை நுண்ணறிவார் கண்டகனா சொல்வேன் கேளு. தாக்கியே பிராணனது இடவிழாவில் தான் இறங்கி மலசலத்தை தொடும் போதெல்லாம் ஆக்கியதோர் பித்த நீர் கீழிறங்கும். அது வாயில் வந்தவுடன் நினைவு தப்பும். ஏகியே நடுநினைவை மாற்றி தன் கண்ணை இறுக்கி விடுமே அறிவு மாறும் சொல்லே.
கனவு வரும் காரணத்தை சொல்லுகிறேன் கேளப்பா. நான் நுண்மையாக அறிவால் கண்ட கனவையும் சொல்கின்றேன் கேள். மண்டையில் ஏறிய பித்தநீர் பிராணனுடன் சேர்ந்து இடது இடது விழாவில் இறங்கி மலசலத்தில் வீழும். அப்படி பிராணன் அபானனுடன் சேரும்போது மேலிருந்து கீழிறங்கும் பித்த நீர் வாயில் வந்து உட்சென்றால் நினைவு தப்பும். அப்போது கெட்ட கனவுகள் தோன்றும். வாசியை இயக்கி நினைவை நடுவாகிய மெய்ப்பொருளில் மாற்றி கண்ணை இறுக்கிவிட்டால் அப்பிராணன் அறிவில் சேரும். அப்போது நல்ல கனவுகளும் பூர்வ ஜென்ம தொடர்புகளும் தோன்றி சொல்லுமப்பா. அன்பே சிவம், அன்பே சிவம்.